கனடாவின் பரபரப்பான நெடுஞ்சாலைகளில் ஒன்றான கார்டினர் எக்ஸ்பிரஸ்வேயில் நேற்று இரவு நடந்த விபத்து ஒன்றிலே மோட்டார் சைக்கிள் ஓட்டி வந்த நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். வெள்ளிக்கிழமை சுமார் 7:40 அளவிலே சிலிங்டன் அவென்யூ அருகாமையிலே கிழக்கே நோக்கி செல்லும் ஈஸ்ட்பவுண்ட் கார்டினர் எக்ஸ்பிரஸ்வேயிலே தான் இந்த கோர விபத்து நடைபெற்றிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளும் ட்ரக் வண்டியொன்றும் மோதிக்கொண்டதாக டொரண்டோ போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு டொரண்டோ போலீசாரும் பராமெடிக்ஸ் எனப்படுகின்ற மருத்துவ உதவியாளர்களும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கிறார்கள். ஆனால் விபத்தில் காயமடைந்த அந்த நபரை காப்பாற்ற முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விபத்து நடந்த சிறிது நேரத்திலேயே அவர் உயிரிழந்து விட்டதாக பராமெடிக்ஸ் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இந்த விபத்து நடந்ததை தொடர்ந்து சிலிங்டன் அவென்யூவுக்கு மேற்கே கார்டினர் எக்ஸ்பிரஸ் வேயின் ஈஸ்ட் பவுண்ட் எக்ஸ்பிரஸ் லேன்கள் உடனடியாக மூடப்பட்டன. இதனால் போக்குவரத்து அனைத்தும் கலெக்டர் லேன்ஸ் வழியாக திருப்பிவிடப்பட்டது. இதன் காரணமாக அப்பகுதியிலே போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருந்தது. பல மணி நேரம் வாகனங்கள் ஸ்தம்பித்து நின்றதாக வாகன ஓட்டிகள் சமூக வலைதளங்களிலே பதிவிட்டிருந்தார்கள். விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து போலீசார் இதுவரை எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. தொடர்ந்து போலீசார் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். நேயர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.